Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன துவையல்னா முருங்கைக்கீரை துவையல். இந்த துவையல் சூடு சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நான் சொல்லவே தேவையில்லை, உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கோங்க. கடாய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. இப்போ 2 ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்குங்க. உளுந்தை போட்டுக்கலாம். உளுந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்துக்கலாங்க, கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும். உளுந்து லைட்டாக பொன்னிறம் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம இதில் வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகாய் 5, ஒரு 6-7 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இதில் ஒரு மீடியம் சைஸ் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக புளிங்க. உங்கள் புளிப்புக்கு தேவையான அளவுக்கு புளி போட்டுக்குங்க. இப்போ இதை நல்லா வணக்கிக்கலாங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ நம்ம இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி இலை, ரெண்டும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுங்க, மல்லியும் கருவேப்பிலையும். இப்போ இதுலேயே முருங்கைக்கீரை போட்டுக்கலாங்க. அழுத்தி பிடிச்சா ஒரு கைப்பிடி அளவுங்க முருங்கைக்கீரை. கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை ஸ்டவ்வை மீடியமாக வச்சு நல்லா வணக்கிக்கலாங்க. கீரை பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், நல்லா வதங்கி சுருண்டு வந்துருச்சுங்க. கொஞ்சம் ஆயிடுச்சு. நம்ம முருங்கைக்கீரை சாம்பார், பொரியல் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்ருப்போங்க. இந்த மாதிரி ஒருக்கா சட்னி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ருசியாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரை சட்னி, பொரியல் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ கீரை நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாங்க. உங்கள் தேவைக்களவாக போட்டுக்குங்க. மிளகா பார்த்து போட்டுக்குங்க. சட்னி காரம் சாரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அந்த கசப்பு தெரியாது, முருங்கைக்கீரை கசப்பும் தெரியாது. நான் வந்து காரமாக சாப்பிடுவோங்க நாங்கள் சட்னி, அதனால வந்து நான் 7 மிளகாய் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் போட்டுக்குங்க. இப்போ நம்ம நல்லா வதக்காச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போ ஆற விட்டு நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை சட்னி அரைச்சிட்டு வந்துடலாங்க. சட்னி கொர கொரன்னு அரைச்சிக்குங்க, ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. சட்னி அரைச்சாச்சுங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு தாங்க இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, தண்ணியும் விட்டுறாதீங்க. இதுதான் கரெக்டான அளவு. இப்படி கெட்டியாக தாங்க இருக்கணும், ரொம்ப லூஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க.
சட்னி வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. இந்த சட்னி வந்து சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரியே கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஏன்னா முருங்கைக்கீரை கசப்பாக இருக்குன்னு சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.